எல்லோருக்கும் வணக்கம் வெல்கம் டு மிஸ் நித்யா கிஷன் இன்னைக்கு நம்ம வந்து டின்னர் ரெசிபி தான் பார்க்க போறோம் நான் இன்னைக்கு டின்னருக்கு கோதுமை மாவும் ராகி மாவும் சேர்த்து நான் இன்னைக்கு ஒரு தோசை பண்ண போறேன் ரொம்ப ரொம்ப கிறிஸ்பா ரொம்ப டேஸ்டா இருக்கும் இந்த தோசை இது எப்படி பண்றது அப்படின்னு பார்க்கலாம் இதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு வெள்ள உளுந்து எடுத்திருக்கேன் ஃபர்ஸ்ட் இதை வந்து நம்ம ஊற வச்சிருவோம் நான் வந்து பவுல் எடுத்திருக்கேன் உங்களுக்கு எது வேணுமோ எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க ஒரு டம்ளரோ பவுலோ எதுல வேணுமோ நீங்க அளவுக்கு எடுத்துக்கோங்க இப்போ நான் வந்து இதுல தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வந்துறேன் இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து உளுந்த ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன் இதோட நான் வந்து தண்ணி விட்டு ஊற வச்சிடுறேன் நல்லா உளுந்து மூழ்கிற அளவுக்கு நான் தண்ணி விட்டுக்கிறேன் ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம விட்டோம்னா நல்லா ஊறி வந்துடும் இப்போ இதை வந்து நான் ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடறேன் ரெண்டு மணி நேரம் கழிச்சு பார்க்கலாம் இந்த உளுந்து ஊற வச்ச தண்ணியிலயே நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துக்கிறேன் வெந்தயமும் நல்லா நமக்கு ஊறி வரணும் இப்போ நான் வந்து இதை பேட் போட்டு மூடி வச்சிடுறேன் ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு ஆயிடுச்சு உளுந்து வந்து நல்லா பெருசாக நமக்கு இந்த அளவுக்கு ஊறி வந்துடுச்சு வெந்தயமும் நல்லா ஊறிடுச்சு இப்போ தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக நம்ம அரைச்சிடலாம் இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்துட்டு அதில் நம்ம உளுந்து ஊற வச்ச உளுந்த நான் வந்து நல்ல தண்ணியை வடியை வச்சுட்டு இந்த மாதிரி நான் சேர்த்துடுறேன் நான் வந்து கொஞ்சமாக தான் உளுந்து போட்டேன் அதாவது ஒரு கப் அளவுக்கு தான் நான் உளுந்து போட்டேன் அப்படிங்கறதுனால நான் மொத்தமாக சேர்த்துடுறேன் சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக நான் வந்து அரிசி எடுத்துக்கிறேன் இப்போ நான் வந்து எல்லா உளுந்தையும் சேர்த்தாச்சு இதில் கொஞ்சமா நான் வந்து தண்ணியும் சேர்த்துக்கிறேன் இப்போ வந்து இதை நல்லா நைஸாக ஸ்மூத் பேஸ்ட்டாக நான் வந்து அரிசி எடுத்துக்கிறேன் இப்ப பாத்தீங்கன்னா நல்ல ஸ்மூத்தா இந்த அளவுக்கு நல்ல நைஸா அரைச்சாச்சு கரகரப்பா கூடாது இந்த அளவுக்கு நைசா இருந்தாதான் நமக்கு நல்லா இருக்கும் தோசை சாஃப்டா நல்லா வரும் இப்போ இந்த மாவை வந்து நான் பாத்திரத்துல மாத்திக்கிறேன் இப்போ பாத்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன் நம்ம எந்த கப்பால உளுந்து அளவு அதே கப்பால நான் அளவு எடுத்து நான் இந்த மாதிரி பவுல்ல மாத்திருக்கேன் இப்போ இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்துல சேர்த்துக்குவோம் இதுக்கு அடுத்ததா ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன் இப்ப இந்த மாவை நம்ம வந்து தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம் இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கிறேன் விட்டுட்டு நம்ம இந்த மாவை நல்ல ஹேண்ட் பிளைண்டர் வச்சு நான் கரைச்சிக்கிறேன் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நான் தண்ணி விட்டு இந்த மாதிரி நான் நல்லா கரைச்சி எடுத்துக்கிறேன் இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்மூத்தாக கட்டி எதுவுமே இல்லாமல் இந்த அளவுக்கு நான் வந்து கரைச்சி எடுத்தாச்சு இதை வந்து இப்போ நம்ம உளுந்து வந்து சேர்த்துருவோம் இப்போ நான் வந்து உளுந்துக்கு வளிச்ச மாவோட இப்போ நம்ம ராகி மாவும் கோதுமாவும் கரைச்ச கரைசிலியும் இது கூட நான் சேர்த்துக்குறேன் சேர்த்துட்டு உளுந்தோடு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துருவோம் நல்லா ஒன்று போல சேர்ந்து வரணும் அதனால நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம் இதோட நல்லா நான் வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு இந்த தோசை மாவுக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம சேர்த்துருவோம் உப்பை போட்டதுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா நான் வந்து கலந்து கொடுத்துட்றேன் இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு இப்போ ப்ளேட் போட்டு மூடி வச்சிடறேன் ஒரு மூணு மணி நேரம் நம்ம இதுக்கு வந்து ரெஸ்ட் கொடுத்துருவோம் த்ரீ ஹவர்ஸ் கழிச்சு நல்லா நமக்கு பொங்கி வரும் அதுக்கப்புறம் தோசை செஞ்சோம்னா நல்லா இருக்கும் டேஸ்டா இதுக்கு சைடிஷ் வந்து பாத்தீங்கன்னா நான் இன்னைக்கு கேரட் சட்னி தான் செய்ய போறேன் அது எப்படி பண்றது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க இப்போ நம்ம வந்து கேரட் சட்னி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம் நான் கடாய் வச்சிட்டு அதுல ஒரு மூணு ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் விட்டுருக்கேன் எண்ணெய் சூடாயிடுச்சு ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ரெண்டு மிளகா வத்தல் சேர்த்துக்கலாம் இப்போ வந்து மிளகா வத்தல் நமக்கு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு இந்த சமயத்துல மிளகா வெத்தலை நான் எடுத்துறேன் கடுத்துதான் நான் ஒரு பத்து பூண்டு உரித்து வச்சுருக்கேன் அதையும் இது கூட சேர்த்துட்றேன் சேர்த்துட்டு நல்ல வாசனை வர வரைக்கும் நான் நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன் இது இது கூடவே நான் வந்து இஞ்சியும் சேர்த்துக்குறேன் ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துட்டு அதை பொடிதாக கட் பண்ணி எடுத்துருக்கேன் அதையும் சேர்த்து நம்ம இஞ்சி பூண்டு ரெண்டுத்தையுமே நல்ல நேரம் மாற வரைக்கும் நம்ம மாவை நல்லா வறுத்துக்குவோம் நல்ல ஒரு வாசனை வரணும் அது வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம் இப்போ நமக்கு இஞ்சி பூண்டு நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு இந்த சமயத்துல ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன் அதையும் இதோட சேர்த்துருவோம் சேர்த்துட்டு நல்ல ஒரு கண்ணாடி பழம் வரணும் அந்த அளவுக்கு நல்லா வதக்கிடலாம் இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும் சீக்கிரமாவும் வதங்கிடும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன் அந்த உப்பை சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடுவோம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நான் நல்லா வதக்கி விட்டாச்சு நல்ல ஒரு கண்ணாடி பதம் வர ஆரம்பிச்சுட்டு இந்த ஸ்டேஜில் நான் வந்து ரெண்டு கேரட் எடுத்திருக்கேன் பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன் இப்போ இதையும் சேர்த்துருவோம் சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடலாம் கேரட் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி எதுவுமே விடாமல் தான் நான் வந்து இந்த எண்ணெயிலேயே வதக்கிக்க போகிறேன் இதுக்கு அடுத்து தான் நம்ம தக்காளி சேர்த்துக்கோம் அந்த தக்காளியில் இருக்கிற தண்ணியிலையே நமக்கு வந்து இந்த கேரட் வந்து நல்லா வதங்கி வந்துடும் அதனால தண்ணி எதுவுமே விடாமல் அதனால தான் நான் வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துருக்கேன் உங்களுக்கு எண்ணெய் கம்மியாக இருந்ததுன்னா கொஞ்சம் கூடுதலாக ஒரு ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வதங்கி விட்டுருங்க இப்போ நல்ல பெரிய தக்காளியாக ரெண்டு தக்காளி எடுத்துகிட்டு அதை நீரை வாக்கில் கட் பண்ணி வச்சுருங்க இப்போ இதை போட்டுட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடுவோம் இதுல நமக்கு கேரட்டும் நல்லா வெந்து வந்துடும் தக்காளியும் இந்த ஒரு சின்ன துண்டு புளி நம்ம தக்காளி அந்த புளிப்புக்கு வந்து அந்த புளியோட புளிப்பு போடும்போது டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும் ரொம்ப அதிகமா சேர்க்க வேணா சின்ன துண்டா தான் நான் போட்டிருக்கேன் இந்த அளவு சேர்த்தாலே நமக்கு போதும் ஏன்னா நான் யூஸ் பண்ணிக்கிற வந்து நாட்டு தக்காளிங்கறதால கொஞ்சம் புளிப்பு கொஞ்சம் கூடுதலாவே நமக்கு இருக்கும் புளி கம்மியா சேர்த்திருக்கேன் இதே இதை நீங்க பெங்களூர் தக்காளி சேர்க்கறீங்க அப்படின்னா புளி வந்து நீங்க உங்க டேஸ்ட் கேட்ட மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க இதுக்கு அடுத்ததான் நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன் இது போடும் போது டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும் இத போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுடுவோம் இந்த ஸ்டேஜ்ல போட்டோம் அப்படின்னா நமக்கு வெங்காய தக்காளியோட கொத்தமல்லியும் நல்லா சுருங்கி நல்லா வதங்கி வந்துடும் இப்போ நான் வந்து நல்லா வதக்கி விட்டாச்சு கேஸ் ஃபுல்லா கம்மி பண்ணி வெச்சிட்டு நம்ம லிட் போட்டு மூடி வெச்சிருவோம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா நல்லா நமக்கு வதங்கி வந்துரும் ரெண்டு மூணு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம் இப்போ நான் வந்து கேஸ் ஃபுல்லா கம்மி பண்ணி வெச்சி ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு இப்போ நம்ம ஓபன் பண்ணிடுவோம் இப்போ பாத்தீங்கன்னா நமக்கு நல்ல குழைஞ்சு இந்த அளவுக்கு வந்துருச்சு தக்காளி இருக்கிற இடமே தெரியல அந்த அளவுக்கு நல்ல கொலசலா நமக்கு வந்துருச்சு இதோட நான் வந்து கேஸையும் ஆஃப் பண்ணிடுறேன் இதை நல்லா ஆற விட்டுடுவோம் ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம் நம்ம வதக்கினது எல்லாமே நல்லா ஆறி வந்துருச்சு இத நான் வந்து அப்படியே மிக்ஸி ஜார்ல சேர்த்துடுறேன் இப்போ பாத்தீங்கன்னா நான் வந்து வதக்கினது எல்லாத்தையும் மிக்ஸி ஜார்ல சேர்த்தாச்சு மிளகா வெத்தலையும் நம்ம வந்து சேர்த்தாச்சு இதை வந்து நல்லா நைஸா நான் அரைச்சுக்கிறேன் இப்போ நான் வந்து சட்னி வந்து நல்லா நைஸாக நான் அரைச்சாச்சு இதை ஒரு பவுலில் மாற்றிடுவோம் இப்போ நான் வந்து சட்னியை ஒரு பவுலில் டிரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு அவ்வளோதான் நம்மளுடைய கேரட் சட்னி ரெடி ஆயிடுச்சு இதுக்கு நான் வந்து தாளிப்பும் கொடுத்தாச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு அது காஞ்சதும் கடுகு ஜீரகம் கொஞ்சம் கருவேப்பில பெருங்காயம் எல்லாம் போட்டுட்டு நான் வந்து அதையும் நான் இதில் சேர்த்துடுறேன் அவ்வளோதான் தாளிப்பையும் நான் வந்து நல்லா கலந்து விட்டுடுறேன் அவ்வளோதான் நம்மளுடைய கேரட் சட்னி ரெடி ஆயிடுச்சு இது வந்து தோசைக்கு மட்டும் இல்ல எல்லா டிஃபன் ரெசிபிஸ்க்கும் ரொம்பவே ஆப்டா இருக்கும் கண்டிப்பா நீங்க இந்த கேரட் சட்னி செஞ்சு பாருங்க ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருக்கும் கேரட் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட நீங்க இந்த மாதிரி கேரட் சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அதுல உள்ள ஸ்வீட்னஸ்க்காகவே விரும்பி சாப்பிடுவாங்க அவ்வளவுதான் நம்மளுடைய கேரட் சட்னி ரெடி ஆயிடுச்சு இப்போ பாத்தீங்கன்னா நான் வந்து மாவை வந்து ஒரு பாத்திரத்துல எடுத்துட்டு கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சு இப்போ இதை வந்து நம்ம தோசையாக எடுத்துக்கலாம் இப்போ நான் வந்து சின்ன தோசையாக நான் வந்து எந்த அளவுக்கு மெல்லிஸாக போட முடியுமோ அந்த அளவுக்கு நான் மெல்லிஸாக நான் வந்து தேய்ச்சிக்கிறேன் பாத்தீங்கன்னா நான் மெல்லிசா தேய்ச்சி விட்டுருக்கேன் இதுல சுத்தி வர நான் வந்து எண்ணெயும் விட்டுடுறேன் ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்துருச்சு நான் அப்படியே மெதுவா போட்டுறேன் ல நமக்கு நான் என்ன விட்டறேன்னா ரெண்டு பக்கம் நல்லா நமக்கு வந்து வரும். இப்போ எனக்கு அந்த பக்கமும் நல்லா செவந்து வெஞ்சிடு. நம்மளுடைய ராகி கோதுமை தோசை ரெடி நம்ம வந்து நான் வந்து மெல்லிசா விடுறதனால நல்ல ஃபுஸ்பா ரேடிக்கு உண்டப்பட்ட டைப்ல நீங்க விட்டீங்கன்னா நல்லா சாஃப்டா ஏனா நம்ம உழிஞ்சினா அரைச்சு போடுறதுனால நல்லா ரொம்பவே இருக்கும். ஒரு மணி நம்ம வந்து அப்படியே அப்பதான் லைட்டா வந்தாதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். நான் வந்து திருப்பி போட்டு கண்டிப்பா நீங்க மிஸ் பண்ணாம ட்ரை பண்ணி பாருங்க நம்மளுடைய தோசை ரெடி ஆயிடுச்சு நான் இப்பயே எடுத்துறேன் ரொம்ப ஈஸியா ரொம்ப ரொம்ப டேஸ்டியா நம்ம தோசை ரெடி பண்ணிட்டோம் பக்கத்துலயே ஒரு சூப்பரான கேரட் சட்னியும் இருக்கு கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க ரொம்பவே டேஸ்டா இருக்கும் சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டுட்டே இருக்கும் பத்து தோசை இருந்தா கூட நமக்கு சாப்பிட்டுட்டே இருக்கும் அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கும் பாத்து எப்பறக்காமல் சொல்லுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க